ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட ட்ரெண்டிங்கான தகவலை தெரிஞ்சுக்க நம்ம Katrathai Solu அப்படிங்கிற அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவில் பேங்க் சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கலாம். ஆர்பிஐன்னு சொல்லக்கூடிய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இதுலேருந்து ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்கு. ஒரு சில தேவையில்லாத அக்கௌண்ட்டையெல்லாம் RBI close பண்ண போகிறதா சொல்கிறாங்க. எந்தெந்த மாதிரியான அக்கௌண்ட்டையெல்லாம் க்ளோஸ் பண்ணுறாங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஃபஸ்ட்டு எந்த மாதிரியான அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுறாங்கன்னா, 2 வருஷத்துக்கு மேலே பயன்படுத்தாத அக்கௌண்ட், அதாவது 2 வருஷத்துக்கு மேலே பயன்படலைன்னா அதை செயலற்ற பேங்க் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான பேங்க் அக்கௌண்ட்டை உடனே க்ளோஸ் பண்ண சொல்லி ஆர்பிஐலேருந்து தகவல் கிடச்சிருக்கு. இந்த லிஸ்ட்டில் ரெண்டாவதாக இருக்கிறது என்னென்னு பார்த்தோம்னா, ஒரு வருஷத்துக்கு மேலே எந்த ஒரு பண பரிவர்த்தனையும் செய்யாமல் இருக்கிற அக்கௌண்ட்டையெல்லாம் க்ளோஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் மூணாவதாக இருக்கிறது எந்த மாதிரியான பேங்க் அக்கௌண்ட்டுன்னு பார்த்தோம்னா, சில டைம் தனியார் நிறுவனங்களில் வேலை பார்க்கும்போது அவங்களாவே சில சேலரி அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. அது மாதிரியான அக்கௌண்ட்டை நம்ம ஜீரோ பேலன்ஸில் மெயின்டைன் பண்ணலாம். இந்த மாதிரி ஜீரோ பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணக்கூடிய அக்கௌண்ட்டு செயல்படாமல் இருந்தால் அந்த அக்கௌண்ட்டையும் க்ளோஸ் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. RBI ஏன் இது மாதிரியான பேங்க் அக்கௌண்ட்டையெல்லாம் க்ளோஸ் பண்ண போகிறதா சொல்கிறாங்கன்னா, இதே மாதிரி பயன்படுத்தாத பேங்க் அக்கௌண்ட்டுகளை பயன்படுத்தி யாராவது சட்டவிரோத செயல்களில் ஈடுபடலாம் அப்படிங்கிற விஷயத்தை கவனத்தில் வச்சு இது மாதிரியான பேங்க் அக்கௌண்ட்டுகளையெல்லாம் உடனே க்ளோஸ் பண்ணுற சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான பேங்க் அக்கௌண்ட்டுகள்லாம் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா, ஒருவேளை அதை நீங்கள் யூஸ் பண்ணணும்னு நினச்சா உங்களோட ID proof, permanent mobile number கொடுத்து கேஒய்சியை வெரிஃபிகேஷன் பண்ணியங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி கேஒய்சி வெரிஃபிகேஷன் பண்ணுறதுனால உங்களோட அக்கௌண்ட்டை நீங்கள் திரும்பவும் பழையபடி யூஸ் பண்ண முடியும். ஒருவேளை உங்கள்கிட்ட வேறு அக்கௌண்ட் இருக்குது, அதை நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா இதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான லேட்டஸ்ட்டான டெக் நியூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.